வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 3 சைட்டு. 3 சைட்டுமே கிழக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து திருச்சி கரூர் போகிற பைபாஸில் ஒரு 4 கிலோமீட்டர் வரணுங்க. 4 கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து பொங்கலூர் போகிற பைபாஸுங்க, 4 வே ட்ராக்குங்க. 4 வே ட்ராக் அப்படிங்கிறதுனால 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலேயே நம்ம லேண்டுக்கு ரீச் பண்ண முடியுங்க. நம்ம லேண்டு பக்கத்தில் இந்த காம்ப்ளெக்ஸ் புதுசாக ஆயிருக்குங்க. பெட்ரோல் பங்க் இருக்குங்க. பஸ் ஸ்டாப் இருக்குங்க. சாந்தி மஹால் இருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், டோல்கேட்டு புதுசாக ஓப்பன் ஆக போகுதுங்க. நம்ம லேண்டு பக்கத்துலேயே டோல்கேட் இருக்குதுங்க. 6 ஸ்கூல் இருக்குதுங்க. பாருங்கள், Raja school, GEM school, government high school, இந்த மாதிரி 6 ஸ்கூல் நம்ம லேண்டை சுற்றி இருக்குங்க. உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ் விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், ஜெம் ஸ்கூலு. இந்த ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே நம்ம லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. 6 ஹோட்டல்ஸ் பைபாஸுங்கிறதுனால லைனாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹோட்டல், 6 ஹோட்டல் ஆகிருக்குதுங்க. பாருங்கள், இந்த ஹோட்டலில் மீட்டிங் ஹால், மேரேஜ் ஹாலோட இந்த ஹோட்டல்ஸ் இருக்குதுங்க. ரூம்ஸோடு இருக்குதுங்க. நல்ல டெவலப் ஆகக்கூடிய ஏரியாங்க. ஒவ்வொன்றா வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அபூர்வா ஹோட்டல் பைபாஸுங்க. இதுதாங்க பஸ் ஸ்டாப்பு. இந்த அபூர்வா ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட்டில் தாங்க நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து 2 நிமிஷம் அல்லது 3 நிமிஷத்துலேயே நம்ம லேண்டை ரீச் பண்ண முடியுங்க. ஏன்னா பைபாஸ் ரோடு 4 வே ட்ராக்குங்க. பாருங்கள், பஸ் ஸ்டாப் கிட்டேயே, பைபாஸ் கிட்டேயே இதுதாங்க லேண்டு. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த லேண்டு வந்து மொத்தம் 3 சைட்டுங்க. 3மே கிழக்கு பார்த்த சைட்டுங்க. 3மே இணைஞ்ச மாதிரி சைட்டுங்க. பாருங்கள், இப்போ லேண்டுக்கு வந்துட்டோம். லேண்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடி கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த லேண்டு பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. உங்களுக்கு டிடிசி அப்ரூவ்டு வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு சென்ட்டுக்கு 5000 ரூபா கொடுத்தீங்கன்னா நாங்களே வாங்கி கொடுத்துடலாம். பாருங்கள், பஸ் போகுது. நம்ம லேண்டு மேலேயே பஸ் போகுது பாருங்கள். இந்த பஸ் ரூட்டு வந்து பல்லடத்துலேருந்து கணபதிபாளையம் வழியாக திருப்பூர் போகிற மெயின் ரூட்டுங்க இது. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டை கமர்ஷியல் பர்பஸ்க்கு நல்லா யூஸ் பண்ணலாங்க. ஒரு பேக்கரி கட்டலாம், அல்லது ஹோட்டல் கட்டலாம், அல்லது காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், கடை கட்டி வாடகைக்கு விடலாம். நல்ல கமர்ஷியல் பர்பஸ்க்கு இந்த லேண்டு யூஸ் ஆகுது. பாருங்கள், அபூர்வ ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட்டில் பைபாஸுக்கு பக்கத்தில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. 3 சைட்டுங்க. சைட்டோட அளவு 30க்கு 80ங்க. 2400 ஸ்கொயர் ஃபீட்டு, 5.5 சென்ட்டுங்க. 3 சைட்டு இதே அளவு தானுங்க.
5.5 சென்ட்டு, 5.5 சென்ட்டு, 5.5 சென்ட்டு 3 சைட்டுங்க. உங்களுக்கு ஒரு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது 3 சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது 2 சைட்டு வேணுனாலும் உங்களுக்கு தேவைக்கேற்ப வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 5,70,000 மட்டுமே. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.